Karaikudi Pappa kitchen. இன்றைக்கி நம்ம பனை ஓலை, பாரம்பரியமான பனை ஓலை கொழுக்கட்டை செய்ய போகிறேன். பாருங்கள், பனை ஓலையை இந்த மாதிரி நறுக்கி வச்சுருக்கேன். ஓலையில் அடியும் முனியும் கட் பண்ணிடணும். இப்போ பாருங்கள், ஒரே ஒரு ஓலையை நான் கட் பண்ணி காமிக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி ஓலையை முனியை கட் பண்ணிக்கிறணும். அப்புறம் நம்ம அடியவும் அப்படி கட் பண்ணிக்கணும். இந்த மாதிரி இன்னொரு ஓலை இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிக்கிட்டு இதுலேயே இந்தா இருக்குது பாருங்கள், இதுலையே இப்படி கிழிச்சு கிழிச்சு வச்சுக்கணும். இதெல்லாம் கட்டுறதுக்கு இந்த மாதிரி கிழிச்சு வச்சுக்கோங்க. ஓலை வெட்டும்போது பார்த்து வெட்டுங்க. கீழே அடசல் இருக்க இடத்துல போய் வெட்டிடாதீங்க. நல்ல இடம் நல்ல இடமா பார்த்து பார்த்து வெட்டுங்க. அலசலான இடத்துகளில் வெட்டாமல் நல்லா கீழே காலை பார்த்து இந்த ஓலை வெட்டும்போது வெட்டுங்க. பாருங்கள், இந்த மாதிரி கிழிச்சு வச்சுக்கணும். பாருங்கள், ஓலையை இந்த மாதிரி நறுக்கி நறுக்கி வச்சுருக்கேன். அரிசியை நல்லா 2 மணி நேரம் ஊற வச்சு இந்த மாதிரி வடிகட்டி வச்சுருக்கேன். ஈர அரிசியை நம்ம அதிரசத்துக்கு மாதிரி ரொம்ப நைஸாக இல்லாமல் ரொம்பவும் குறகுறப்பாக இல்லாமல் நம்ம இப்போ அரைச்சி எடுத்து மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். நான் அரிசி வந்து 1/2 கிலோ அரிசி எடுத்து வச்சுருக்கேன். 1/2 கிலோ அரிசி ஊற வச்சு உங்கள் தேவைக்கு எவ்வளவோ அந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. 1/2 கிலோ அரிசி, 1/4 கிலோ வெல்லம். பாருங்கள், இப்போ எல்லா மாவையும் இந்த மாதிரி சளிச்சு எடுத்துக்கிடுவோம். எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி ரொம்ப குறகுறப்பாக இல்லாமல் ரொம்ப நைஸாக இல்லாமல் சளிச்சு எடுத்துக்கோங்க. மாவை நல்லா சளிச்சு எடுத்துக்கிட்டே ரொம்ப நைஸாகவும் இல்லாமல் குறகுறப்பாகவும் இல்லாமல் அதிரச மாவு மாதிரி. இப்போ நம்ம இதில் பாவு காய்ச்சி ஊற்றி கிளறிக்கிடுவோம். பாருங்கள், இப்போ வந்து மாவில் பாகை ஊற்றி நல்லா கிளறிக்கிடுவோம். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கிளறிக்கோங்க, இல்லைன்னா ரொம்ப தண்ணியாக போயிடும். இதில் கொஞ்சமாக கொஞ்சமாக எள்ளு சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் பொட்டுக்கடலை சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்கிடுவோம். பாருங்கள், மாவு இந்த மாதிரி நல்லா திரட்டி வச்சுருக்கேன். இப்போ நம்ம இலையில மாவை இந்த மாதிரி புடி கொழுக்கட்டைக்கு மாதிரி நல்லா அதை பாருங்கள், இந்த மாவை எடுத்து பாருங்கள், மாதிரி இன்னொரு இலையை வச்சு இப்படி மூடி இந்த மாதிரி கட்டி வச்சிடணும். பாருங்கள், இந்த மாதிரி இந்த பாருங்கள், இந்த மாதிரி மாவை வச்சுக்கோங்க. இன்னொரு ஓலையை எடுத்து இந்த மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு இப்படி கட்டிடுங்க. பாருங்கள், இப்போ 3 செஞ்சுருக்கேன். எல்லாத்தையும் இந்த மாதிரி செஞ்சு எடுத்துக்கிறோம். பாருங்கள், எல்லா கொழுக்கட்டையும் இந்த மாதிரி உள்ளே வச்சாச்சு. இப்போ நம்ம இட்லி சட்டியில் வச்சு இதை அவிச்சிட வேண்டியதான். பனை ஓலை அவ்வளோ மணமாக இருக்குங்க. பாருங்கள் பாருங்கள், அந்த மிச்சம் இருக்கிற ஓலைகளை இந்த மாதிரி நறுக்கி வச்சுருக்கேன். இதையும் நம்ம உள்ளே போட்டுக்கிடுவோம். உள்ளே இன்னும் கொஞ்சம் நறுக்கிடுறேன், போட முடியலை. உள்ளே நறுக்கி போட்டு அது மேலே வைப்போம். இந்த மாதிரி சும்மா இருந்த ஓலையை இந்த மாதிரி நறுக்கி போட்டு வச்சுருக்கேன். ஏன்னா அது நல்ல மணமாக இருக்குங்கிறதுக்கு எல்லாமே நமக்கு நல்லது தாங்க பனை ஓலை. பாருங்கள், அவ்வளோ மணமாக இருக்குது. இது மேலே வச்சுருவோம். இது மேலே வச்சு நல்லா அடுக்கி பாருங்கள், எல்லா ஓலையும் அடுக்கியாச்சு. எல்லா கொழுக்கட்டையுமே இந்த மாதிரி ஓலையெல்லாம் அடுக்கியாச்சு. பாருங்கள், நல்லா அழகாக அடுக்கியாச்சு. இப்போ நல்லா மூடி வச்சு வேக விட்டு கொழுக்கட்டையை எடுத்துருவோம். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம்.
பாருங்கள், பனை ஓலை கொழுக்கட்டை, நம்ம பாரம்பரியமான பனை ஓலை கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. எல்லோரும் வாங்க சாப்பிடலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். குழந்தைங்க வீட்டில் இருக்கும்போது இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. ரொம்ப சத்தான சாப்பாடுங்க. வணக்கம்.